புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற முன்னோடி திட்டங்களால் தமிழ்நாட்டின் மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அத்தேவைகளை நிறைவேற்றும் விதமாக நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்படும். மாணவர்களிடையே அறிவியல் சிந்தனையை வளர்த்திடவும் இளைய தலைமுறையினருக்கு புதிய தொழில்நுட்ப வசதிகளை தொடர்ந்து அறிமுகம் செய்திடும் நோக்கோடு சிங்கப்பூர் அறிவியல் மையத்துடன் இணைந்து நவீன முறையில் வடிவமைக்கப்பட்ட சென்னை அறிவியல் மையம் உருவாக்கப்படும்.
கருத்துக்கள் கேட்கப்பட்டன. சமூக ஊடகங்களில் வந்த ஒரு சிறு செய்தி கூட ஒரு அழகிய ஒரு திட்டமாக உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் பரந்துபட்ட ஒரு ஆலோசனையை நடத்தி நிகழ்த்தி இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை முன்னோட்டமாக குறித்து, இது குறித்தான இந்த நிதிநிலை அறிக்கை குறித்தான ஒரு சில செய்திகளை உங்களுடைய பார்வைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டினுடைய அந்த பரப்பும் மக்கள் தொகை குறித்து ஒரு சின்ன ஒரு இது, it's a perspective idea. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் ஏழு கோடி, அநேகமாக இப்பொழுது எட்டு கோடியை தாண்டி இருக்கும். இது ஜெர்மனி நாட்டிற்கு நிகரான மக்கள் தொகை கொண்டது. பரப்பளவை பார்த்தால் கிரீஸ் நாட்டினுடைய பரப்பை ஒத்தது நம்முடைய தமிழ்நாட்டின் பரப்பு. நம்முடைய பொருளாதாரத்தின் அந்த அளவை பார்த்தால் அது ஃபின்லாண்ட் பவர் பர்ச்சேசிங் பேரிட்டி உட்பட அந்த அளவுகளின்படி பார்த்தால் நெதர்லாண்ட்ஸை ஒட்டியது. நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் ஆறு சதவீத மக்கள் தொகை, நான்கே நான்கு சதவீத பரப்பளவு. ஆனால் நாம் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு கொடுக்கும் பங்களிப்பு ஒன்பது சதவீதம். நம்முடைய பொருளாதாரம் எப்படி வளர்ந்து வருகிறது என்பது குறித்தான ஒரு சிறு இது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கோவிட் பெருந்தொற்று அதிகமாக இருந்த காலம், அந்த காலத்திலேயே நாம் தேசிய சராசரியை விட அதிகமாக வளர்ந்தோம். தொடர்ந்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டும் படம். நிதி பற்றாக்குறை, ஃபிஸ்கல் டெபிசிட் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் படி மூன்று சதவீதம் என்பது குறியீடு. அந்த மூன்று சதவீத குறியீடை இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நாம் எட்டுவோம் என்பதற்கான ஒரு எப்பொழுதுமே ஏன் இவ்வளவு கடன் வாங்குகிறோம் என்பது குறித்தான கேள்விகள் வரும். கடன் வாங்குவது என்பது அப்சல்யூட் நம்பரில் பார்க்காமல் பொருளாதாரத்தின் அளவை உட்பட்டு நாம் பார்ப்பது பொருளாதார வல்லுநர்களுடைய ஒரு கருத்து. அந்த வகையில் நம்முடைய பொருளாதாரம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, அதற்கேற்ப நாம் கடனை வாங்குகிறோமோ என்பத கேள்வியை பல நேரம் பொருளாதார வல்லுநர்கள் வைப்பார்கள், அதற்கான பதிலை எதிர்பார்ப்பார்கள். நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் இருபத்தி எட்டு சதவீதத்திற்கு கீழ் நீங்கள் கடன், ஒரு மாநிலம் கடன் வாங்கக்கூடும், வாங்கினால் டெட் சஸ்டைனபிலிட்டி இருக்கும் என்று நிதிக்குழு பரிந்துரைக்கிறது. அந்த நிதிக்குழுவின் பரிந்துரைக்கு கீழாக குறைவாக அந்த வரம்புக்குள் தான் நம்மளுடைய கடன் வாங்கும் அளவு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டும் அளவு இந்த இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில், நம்முடைய பொருளாதாரத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில் நாம் நம்முடைய debt to debt to G D P அந்த இது இருக்கும் என்று இந்த குறிப்பான இந்த இது செய்தி தெரிகிறது. நம்முடைய வருவாய் பற்றாக்குறை வருவாய் பற்றாக்குறை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நம்முடைய வருவாய் வரவினங்களுக்கும் வரவினம் செலவினங்களுக்கும் உள்ள இடைவெளி அது எப்படி குறைந்து கொண்டிருக்கிறது என்று கோவிட் நேரத்தில் அதிகமாக இருந்தது. எல்லா மாநிலங்களும் நாடு உட்பட அத்தனையுமே வந்து ரெவன்யூ டெபிசிட் அதிகமாக இருந்தது. அது குறைந்து கொண்டே வந்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருக்கும். கணக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்ற வருடம் நாம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த போது நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறையாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டு இந்த வருடமே நாம் மூன்றாயிரம் மூன்றாயிரம் கோடி குறைத்திருக்கிறோம். அடுத்த வருடம் இது நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு இது குறையும். அந்த அளவுக்கு நம்மால் நிதி மேலாண்மை செய்ய முடிந்திருக்கிறது என்பது இதில் குறிப்பிடத்தக்க விஷயம். கூட இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம். வந்திருந்தால் இந்த வருவாய் குறை வருவாய் பற்றாக்குறையை இன்னும் குறைத்திருக்க முடியும் என்பது எங்களுடைய துணிவு. இது மிக முக்கியமான ஒரு ஒரு செய்தி. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எதற்காக நாம் செலவிடுகிறோம், எந்த நலத்திட்டங்களுக்காகவா அல்லது வந்து குறிப்பாக கட்டமைப்பு வசதிகளுக்காக நாம் எவ்வளவு செலவிடுகிறோம் என்பதை பொருளாதார வல்லுநர்கள் தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த வருடம் அது நாற்பத்தி ஆறாயிரம் கோடி இருக்கும். அடுத்த வருடம் it's quite an ambitious target, ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி அளவிற்கு நாங்கள் இதில் அந்த மூலதன செலவுகள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையிலும் நிறைய திட்டங்கள், கட்டமைப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வருடம் தொடங்கி அது அது நடக்கும்போது இந்த உயர் அளவை எட்ட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இது எப்படி நமக்கு வருகின்ற வருவாய் குறித்தானது. ஸ்டேட் ஓன் ரெவென்யூ சுமார் எழுபத்தைந்து சதவீதம் நமக்கு நாம நம்மளுடைய சொந்த வரி வருவாய், இருபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதம் நாம் ஒன்றிய அரசினுடைய வரி பகிர்வு அல்லது மானிய உதவிகள் என்று அவர்களிடம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் சில குறைவுகள் இருக்கின்றது என்பது நாம் அனைவரும் அறிவோம். இது ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் இதில் ஜிஎஸ்டி அந்த போர்ஷன் வந்து நம்ம வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம். கண்ட்ரியில் ஆவரேஜ் குரோத்தை விட நம்மளுடைய ஜிஎஸ்டி குரோத் நல்லா இருக்குது. இருபத்தி ரெண்டு சதவீதம் நம்மளுடைய குரோத் வந்து இருக்குது. It's one of the highest in in the country. V A T குறைவாக இருக்கிறது. V A T, petroleum and as well as liquor. Stamp டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் பர்சன்ட் நமக்கு வந்து குரோத் இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸஸ் நல்லா இருக்குது, twelve point six percentage. Motor vehicle டேக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு விதமாக இருக்கும்: two wheeler and as well as four wheeler and transport vehicle. அதில் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் நல்ல குரோத் இருக்குது, அரௌண்ட் டுவெல் பர்சன்ட் மேலே. ஃபோர் வீலர் பொறுத்த வரைக்கும் வந்து டிசம்பர்.